अपगतमतमानैः रन्तिमोपायनिष्ठैः अधिगतपरमार्थैः रक्तकामानपेक्षैः निखिलजनसुहृद्भिः निर्जितक्रोधलोभैः वरवरमुनिभृत्यैरस्तु मे नित्ययोगः। ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. திருவரங்கன் திருமுற்றத்து அடியார்கள் கூடியிருக்கக்கூடிய இன்றைய தினம் மகர நெடுங்குழைக்காதன் எம்பெருமானுடைய பங்குனி பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள். எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு நேற்றைய தினம் விட்ட இடத்துல இருந்து நாமும் தொடங்க வேணும். மகாபாரதத்தில் யக்ஷப்ரச்னம் என்கிற பகுதி, அதுதான் இந்த 4 நாட்களுக்கு தலைப்பு. மகாபாரதத்தில் வனபர்வம் அப்படின்னு ஒரு பகுதி, அதில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் பண்ணுகிறார்கள். அவர்களிடத்தில் ஒரு ரிஷி யுதிஷ்டிரனிடத்தில் வந்து, என்னுடைய அரணிக்கட்டையை ஒரு மான் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. வீட்டு வாசல்ல அரணிக்கட்டையை தொங்க விட்டிருந்தார். அந்த அரணிக்கட்டை மானனுடைய கொம்பில் அகப்பட்டு கொண்டது.
மான் அந்த அரணிக்கட்டையை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. எப்படியாவது அந்த மானிடத்தில் இருந்து என்னுடைய அரணிக்கட்டையை மீட்டு கொடுக்க வேணும் அப்படின்னு யுதிஷ்டிரனிடத்துல வேண்டினார் ஒரு ரிஷி. யுதிஷ்டிரன் பார்த்து அந்தணருடைய காரியத்தை, ரிஷியினுடைய காரியத்தை அப்படியே செய்கிறோம் அப்படின்னு ஒத்துக்கொண்டார். பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் அந்த மானை துரத்திண்டு வந்தா. அந்த மான் ஓடிவிட்டது. இப்போ அந்த மானை துரத்தினபடியினால அவர்களுக்கு தீர்த்த தாகம் ஏற்பட்டது. யுதிஷ்டிரன் பார்த்து சகதேவனிடத்துல எங்கெந்தாவது தீர்த்தம் கொண்டு வா அப்படின்னு சொன்னான். சகதேவன் ஒரு குளத்துல இருந்து தீர்த்தத்தை கொண்டு வரணும்னு செல்லுகிறான். தான் முதல்ல பருகுவோம், அப்புறம் அவர்களுக்கு கொடுப்போம்னு தீர்த்தத்தை எடுத்து தாம் பருகணும்னு நினைத்தான். அப்போ ஒரு யக்ஷன், இது என்னுடைய குளம், எனக்கு சொந்தமானது, என்னுடைய அனுமதி இல்லாம தீர்த்தத்தை பருகினா அது விஷமாக மாறி உன்னை அழித்துவிடும். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கின்றன, அந்த சந்தேகங்களுக்கு பதில் கூறுவாய். அப்படி பதில் உரைத்தால் உனக்கு நான் தீர்த்தத்தை பருகுவதற்கு அனுமதி தருகிறேன், அப்படி இல்லைன்னா உனக்கு மரணம் ஏற்படும்னு சொன்னார். ஆனால் யக்ஷன் சொன்னதை பொருட்படுத்தாமல் சகதேவன் தீர்த்தத்தை பருகினான், பிராணனை விட்டான். சகதேவனை தேடி நகுலன் வந்தான். நகுலனும் தீர்த்தத்தை பருகினான். யக்ஷன் சொன்ன வார்த்தையை கேட்காமல் அவனும் பிராணனை விட்டான். அடுத்தது அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனனிடத்திலேயும் அந்த யக்ஷன் அப்படிங்கிறவன் பேசினான். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கின்றது, அந்த சந்தேகத்துக்கு பதில் கூறினால் தீர்த்தத்தை நீ பருகுவதற்கு அனுமதி தருகிறேன், இல்லைன்னா உனக்கு பிராணன் போயிடும்னு சொன்னார். ஆனால் அர்ஜுனனும் கேட்காமல் தீர்த்தத்தை பருகினான், பிராணனை விட்டான். அவனை தொடர்ந்து பீமன் வந்தான். பீமனுக்கும் அதே கதி ஏற்பட்டது. கடைசியாக யுதிஷ்டிரன் வந்தான். யுதிஷ்டிரன் பார்த்து தம்பிமார்கள் மாண்டு கிடப்பதை பார்த்து அழுதான், புலம்பினான். தானாவது ஜீவிப்போம் அப்படின்னு தீர்த்தத்தை பருக நினைத்தான். அப்போ யக்ஷன் யுதிஷ்டிரனுக்கு காட்சி கொடுத்து, யுதிஷ்டிரா, நீயாவது நான் சொல்லுவதை கேள். எனக்கு சில தர்ம சந்தேகங்கள் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை நான் கேள்வியாக கேட்கிறேன். அதுக்கு நீ பதில் உரைத்தால் தீர்த்தத்தை பருகுவதற்கு அனுமதி தருகிறேன். இல்லைன்னா உன்னுடைய 4 தம்பிமார்களுக்கும் என்ன நிலை ஏற்பட்டதோ அதுதான் உனக்கும் ஏற்படும் அப்படின்னு யக்ஷன் சொன்னான். அதனால தீர்த்தத்தை பருகணும்னு எடுத்த யுதிஷ்டிரன் அப்படியே தீர்த்தத்தை விட்டுட்டு நீர் கேள்வி கேளும் அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் ஒரு 128 கேள்விகளை கேட்டார். 128 கேள்விகளை கேட்டார். அந்த 128 கேள்விகளும் வேத, இதிகாச, புராண, தர்மசாஸ்திர ஆகமங்களுடைய சாரமான அர்த்தத்தை ஒரு 128 கேள்விகளாக யுதிஷ்டிரனிடத்துல கேட்டார். அதற்கு யுதிஷ்டிரன் வெகு அற்புதமாக பதில் உரைத்தார். கேட்டது யாரு அப்படின்னா யக்ஷன்னு சொன்னோம் இல்லையா? அந்த யக்ஷன் யாரு அப்படின்னா யமதர்மராஜன். அவன்தான் யக்ஷனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து கேள்வி கேட்டான். அதே போல பதில் உரைத்தது யாரு அப்படின்னா யுதிஷ்டிரன். இந்த யுதிஷ்டிரன் யாருன்னா யமதர்மராஜனுடைய பிள்ளை. அப்ப கேள்வி கேட்டது தர்மராஜன், பதில் உரைத்தது தர்மபுத்திரன். அப்ப அதுல எத்தனை தர்மங்கள் நிறைந்து இருக்கணும். மகாபாரதத்தில் உயர்ந்த பகுதிகள் அப்படின்னா பகவத்கீதை 700 ஸ்லோகங்கள், அதுக்கப்புறம் ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாமம், அதுக்கப்புறம் யக்ஷப்ரச்னம் அப்படின்னு பெயர், அப்புறம் சனத் சுஜாத்தீயம் அப்படின்னு ஒன்று. அதனால் மகாபாரதம் 1,25,000 ஸ்லோகங்கள். அதில் சாரமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பகவத்கீதை, விஷ்ணுஸஹஸ்ரநாமம், யக்ஷப்ரச்னம். அந்த யக்ஷ பிரஷ்னத்தை தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். 128 கேள்விகளை கேட்டான். யுதிஷ்டிரனும் அதற்கு பதில் உரைத்தான். அதனால் அந்த யக்ஷனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டது. யுதிஷ்டிரா, நான் வெறும் யக்ஷன் அல்ல, நான் தான் யமதர்மராஜன், நான் தான் உன்னுடைய தந்தை யமதர்மராஜன் அப்படின்னு தர்மராஜனே அவனுக்கு காட்சி கொடுத்தான். நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நீ பதில் உரைத்தபடியினால எனக்கு சந்தோஷம் ஏற்பட்டது, எனக்கு திருப்தி ஏற்பட்டது. அதனால உன்னுடைய 4 தம்பிமார்களில் யாராவது ஒருத்தருக்கு நான் பிராணனை மறுபடியும் தந்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னார்.
4 பேர்ல யாரை கேட்பது? பீமனை கேட்கலாமா, அர்ஜுனனை கேட்கலாமா, நகுலனை கேட்கலாமா, சகதேவனை கேட்கலாமா? பார்த்து நகுலனுடைய உயிரை எனக்கு திரும்ப கொடும் அப்படின்னு கேட்டான். உன்னுடைய அன்பு தம்பி பீமனை கேட்காம மிகுந்த வீரனான திவ்யாஸ்திரங்களையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அர்ஜுனனுடைய உயிரை கேட்காம நகுலனுடைய உயிரை கேட்டாயே ஏன் அப்படின்னு கேட்க, அப்போ யுதிஷ்டிரன் பார்த்து, எங்க தகப்பனாருக்கு 2 பத்தினிமார்கள், மூத்தவள் குந்தி தேவி, இளையவள் மாத்ரி தேவி. அந்த குந்தியினுடைய பிள்ளைகள் யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன். மாத்ரியினுடைய பிள்ளைகள் நகுலன், சகதேவன். அதனால குந்தியினுடைய பிள்ளையாக நான் ஒருவன் உயிரோடு இருக்கிறேன். அதே போல மாத்ரி தேவியினுடைய பிள்ளையாக ஒருத்தன் உயிரோடு இருக்க வேண்டாமா? அதுக்காகத்தான் நகுலனை கேட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்ப சகதேவனும் மாத்ரியினுடைய பிள்ளைதானே, ஏன் சகதேவனை கேட்கல அப்படின்னு கேட்டா, சார்த்த காரியங்களை செய்வதற்கு மூத்த பிள்ளைக்குத்தான் அதிகாரம். அதனால என்னுடைய தாயார் தகப்பனாருடைய சார்த்தத்தை செய்வதற்கு எனக்கு, அதாவது தான் மூத்த பிள்ளை, குந்தியினுடைய மூத்த பிள்ளை, அதே போல மாத்ரி தேவியினுடைய சார்த்த காரியங்களை செய்வதற்கு மூத்த பிள்ளை இருக்கணுமே, அதுக்காகத்தான் நகுலனை கேட்டேன் அப்படின்னு சொன்னானாம். யமதர்மராஜனுக்கே சந்தோஷம் ஏற்பட்டது. உன்னுடைய சொந்த தம்பி பீமனையோ அர்ஜுனனையோ கேட்காம நீ எப்போ சித்தி பிள்ளை மாற்றாள் பிள்ளைய உன்னுடைய தம்பியினுடைய உயிரை கேட்காம அந்த நகுலனுடைய உயிரை கேட்டாயோ அப்பவே மீதி இருக்கக்கூடிய 4 பேரனுடைய உயிரையும் உனக்கு மீட்டு தருகிறேன் அப்படின்னு கொடுத்தான். அதனால பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் 4 பேரும் அவர்கள் உயிர்த்து எழுந்தார்கள். இது யக்ஷ பிரஷ்னத்தில் நடந்த சரித்திரம். இப்போ அவர் 128 கேள்வி கேட்டார்னு பார்த்தோம் இல்லையா? அதில் நேற்றைய தினம் ஒரு 25 கேள்விகள் வரைக்கும் நாமும் பார்த்திருக்கிறோம். இன்னும் நாம் ஒரு 100 கேள்வி, கிட்டத்தட்ட 100 கேள்விகளை நாமும் பார்க்க வேணும். இருக்கிறதோ 3 நாள். அதனால் அவகாசத்துக்கு ஏற்றவாறு விண்ணப்பம் செய்கிறேன்.
உன்னுடைய கேள்விகளையெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு யுதிஷ்டிரன் தெரிவிக்க, அப்பா அவர் பார்த்து, அந்தணன் அவன் பிறப்பால அந்தணன் ஆகிறானா இல்லை எப்பொழுது அந்தணன் ஆகிறான் அப்படின்னு கேட்க, வேத அத்தியனத்தால தான் அந்தணனாக ஆகிறான் அப்படின்னு சொன்னார். அந்தணனுக்கு எது ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்க, அந்தணனுக்கு தான் கற்ற சுவாத்தியாயம், அதை பகவான் சன்னதியில போய் அவன் அனுஷ்டானம் பண்ணினாதான் அது அவனுக்கு உயர்வை கொடுக்கும். அந்தணனுக்கு எது தாழ்ச்சி அப்படின்னு கேட்க, அகங்காரம் அப்படிங்கிறது அந்தணனுக்கு தாழ்ச்சியை உண்டாக்கும். அதையும் நேற்றைய தினம் நாம் விளக்கமாக பார்த்திருக்கிறோம். அதுக்கப்புறம் க்ஷத்ரியனுக்கு எது தேவத்தன்மையை கொடுக்கும் அப்படின்னு கேட்க, க்ஷத்ரியன் தான் பிடித்திருக்கக்கூடிய வில், அந்த வில்லை ஆயுதங்களை ஏந்தி மக்களை ரட்சித்தால் க்ஷத்ரியனுக்கு அது தேவத்தன்மையை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் எல்லாருக்கும் செல்வமாக இருப்பது எது அப்படின்னு கேட்க, பசு, அதுதான் செல்வமாக இருப்பது அப்படிங்கிற விஷயத்தையும் நேற்றைய தினம் நாமும் பார்த்திருக்கிறோம். ஒரு 25 கேள்விகள் வரைக்கும் நேற்றைய தினம் பார்த்திருக்கிறோம். ஞாபகத்திலே கொள்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு 30 35 கேள்விகளோ இன்றைய தினம் அவகாசத்துக்கு ஏற்றவாறு விண்ணப்பம் செய்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கறதுல முதல் கேள்வி, கஸ்வித்து குருதரம் பூமேஹே, பூமியை காட்டிலும் பொறுமையிலே சிறந்தவள் யார் அப்படின்னு கேட்கிறார். பூமிதான் பொறுமையில சிறந்தவள், அந்த பூமியை காட்டிலும் பொறுமையில சிறந்தவள் யார் அப்படின்னு அவர் கேட்கிறார். அதுக்கு அவர் பார்த்து பதில் உரைக்கிறார். பூமி பொறுமையில சிறந்தது. ஏன் பொறுமையில பூமின்னு சொல்லுகிறோம்? பூமியை நாம் தோண்டுகிறோம், பூமியில நாம் மலத்தை கழிக்கிறோம், அந்த பூமியில தான் நாம் மூத்திரத்தை கழிக்கிறோம், அந்த பூமியில நாம் உமிழ்கிறோம். எத்தனை அசுத்திய பூமிக்கு செய்கிறோம். ஆனால் என்னைக்காவது பூமி தேவிக்கு கோபம் ஏற்பட்டு அதனால் அவ நமக்கு தண்டனையை கொடுக்குறாளான்னா கிடையாது. பூமிக்கு நாம் எவ்வளவு துன்பத்தை செய்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவ எப்படி பொறுமையோடு இருக்கிறாளோ அதை காட்டிலும் இன்னும் பொறுமையோடு இருப்பது யாரு அப்படின்னு கேட்க, அதுக்கு பதில் உரைக்கிறார். மாதா குருதரம் பூமேஹே, தாய் தான் பூமியை காட்டிலும் பொறுமையிலே சிறந்தவள் அப்படின்னு தெரிவிக்கிறார்.
பூமியை காட்டிலும் தாய் தான் பொறுமையில் சிறந்தவள். தாய் தான் நம்மை 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கிறாள். எத்தனை கஷ்டம், எத்தனை கஷ்டம். வயிற்றில் இருக்கும்போது மல்லாக்க படுக்க முடியுமான்னா முடியாது. அப்போ 10 மாத காலம் ஒரு கழித்தே தான் படுக்கணும். அவளுக்கு பசிக்கிற சமயம் சாப்பிட முடியுமான்னா முடியாது. அதனால் 10 மாத காலம் எவ்வளவு தூரம் நம்மை வயிற்றில் வைத்து பார்த்து பார்த்து பேணி காக்கிறாள். பிறந்ததுக்கப்புறம் நாம் ராத்திரி முழிச்சுட்டே இருப்போம். ஆனால் தாய் பகல் முழுக்க வேலை செஞ்சு அப்போ தான் படுத்திருப்பா. ஆனால் உடனே குழந்தை அழுத உடனே அவளும் விழித்து விடுகிறாள். அப்படின்னா தன்னுடைய இரத்தத்தையே பாலாக நமக்கு கொடுக்கிறாள். அப்போ தாய்ங்கிறவள் அவ பூமியை காட்டிலும் பொறுமையிலே சிறந்தவள். ஒரு பிள்ளைக்கு கோபம் ஏற்பட்டது. அதனால் அவன் என்ன பண்ணினான்னா, தாயை அப்படியே தூணில் கட்டி வச்சு தாயை அடிக்கிறான். தாயை தூணில் கட்டி வச்சு அப்படியே தாயை சவுக்கால அடிச்சுட்டு இருக்கான். அப்படி அடிச்சுட்டே இருந்தான். 10 தடவை அடித்தான், 20 தடவை அடித்தான், 30 தடவை அடித்தான். இப்போ அவனுக்கு கை வலி ஏற்பட்டது. அப்போ அவன் பார்த்து தாயத்தான் அடிக்கிறான், கை வலி ஏற்பட்டதே. அப்போ அவன் என்ன சொன்னான்னா, அம்மா அப்படின்னு சொன்னான். அந்த அம்மாவைத்தானே பிடிக்காம அடிச்சுட்டு இருக்கான். ஆனாலும் தனக்கு கை வலித்தாலும் கூட அப்ப கூட தாயினுடைய பெயரை சொல்லித்தான் தன்னுடைய சோர்வையும் போக்கிக் கொள்கிறான். அதனால பிள்ளை எத்தனை குற்றம் புரிந்தாலும் அதை பொருட்படுத்தாம தாய் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறாளே. இன்னைக்கு திருந்திடுவான், நாளைக்கு திருந்திடுவான், அடுத்த மாதம் திருந்திடுவான், அடுத்த வருஷம் திருந்திடுவான், இவனும் சிறந்தவனாக ஆகிவிடுவான்னு தாய் எவ்வளவு பொறுமையோட இருக்கிறாள். அதனால பூமியை காட்டிலும் பொறுமையில சிறந்தவள் யாரு அப்படின்னா மாதா குருதரம் பூமேகே. அதனால ஒரு காலம் தாயை அவமதிப்பது, தாயினுடைய வார்த்தையை மீறுவது ஒரு காலம் செய்வது அப்படிங்கிறது கூடாது. தாயார் தகப்பனார் சார்த்தம் பண்றோம் இல்லையா? அப்படி சார்த்தம் பண்ணும்போது கயா சார்த்தம் அப்படின்னு இருக்கு. அந்த கயா சார்த்தம் பண்ணும்போது 64 பிண்டம் போடணும் கயா சார்த்தம். இந்த கயா சார்த்தத்தில் தகப்பனாருக்கு 3 பிண்டம், அதுக்கப்புறம் யார் யார் பந்துக்களோ அவர்களுக்கெல்லாம் ஓரொரு பிண்டம் வைக்கணும்னு சொல்லுவா.
ஆனால் தாய்க்கு மட்டும் 16 பிண்டம் வைக்கணும்னு சொல்லுவா. அந்த ஓரொரு பிண்டம் வைக்கும்போதும் ஓரொரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தினுடைய அர்த்தத்தை நாம் கேட்டோம்னா அப்போ தான் தாயினுடைய பெருமை என்னன்னே நமக்கு புரியும். அவ கர்ப்பத்தில் இருந்து கடைசி காலம் வரைக்கும் தாய் நமக்காக என்ன செய்திருக்கிறாள் அப்படிங்கிறத ஒரு 16 மந்திரத்தினால காட்டுறார். அதனால் தாய்க்கு மட்டும் 16 பிண்டம் கயாசார்த்தம் அப்படிங்கிறத செய்யும்போது உண்டு. அதனால் பூமியில் சிறந்தவள் யாரு? பொறுமையில் சிறந்தவள் பூமி. அந்த பூமியை காட்டிலும் பொறுமையில் சிறந்தவள் யாருன்னா மாதா குருதரம் பூமேகே, அதை தெரிவிக்கிறார். அதுக்கு அடுத்தது கிம் ஸ்வித்து உச்சதரம் ரவாத்து. அடுத்து இருக்கிறதுலேயே உயர்ந்தது எது அப்படின்னா ஆகாசம், வானம். அந்த வானத்தை காட்டிலும் உயர்வானது எது அப்படின்னு கேள்வி. அதுக்கு பதில் தெரிவிக்கிறார். ரவாத்து பிதா உச்சதரம் அப்படின்னு தெரிவிக்கிறார். தகப்பனார் தான் ஆகாசத்தை காட்டிலும் உயர்ந்தவர். தாய் நம்ம 10 மாதம் சுமக்கிறாள் அப்படின்னு சொன்னாலும் தகப்பனார் வாழ்க்கையினுடைய கடைசி நாள் வரைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரையும் சுமக்கிறார். தாயார் நம்ம 10 மாதம் சுமக்கிறார்னா அதுக்கு காரணமே அவர்தானே. அதனால் அவரால் தானே நாம் இந்த உலகத்தை அடைந்தோம், அவரால் தானே நாம் இவ்வுலகத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு இத்தனை ஆனந்தத்தோட சுகத்தோட நாம் இருக்கிறோம்னா அதுக்கு தகப்பனார் தானே காரணம். அவர்தானே நமக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தார், அல்லது கல்வி கற்பதற்கு நமக்கு செல்வத்தை கொடுத்தது அவர்தானே, வஸ்திரத்தை கொடுத்தது அவர்தானே. அதனால ஆகாசத்தை காட்டிலும் உயர்ந்தவர் எவர் அப்படின்னு கேட்க பிதா உச்சதரம் ரவாத்து, ஆகாசத்தை காட்டிலும் உயர்ந்தவர் அப்படின்னா தகப்பனார் அப்படின்னு தெரிவிக்கிறார். சாஸ்திரமே தெரிவிக்கிறது, மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. மகர நெடுங்குழைக்காதனுக்கும் குழைக்காத நாச்சியாருக்கும் இந்த ஊரில் இருக்கிறவ அத்தனை பேருக்கும் நன்மை செய்யணும்னு ஆசை. இப்போ அவர்களே ஒரு பெண்ணினுடைய உருவத்தையும் ஒரு புருஷனுடைய உருவத்தையும் எடுத்துட்டு வந்து, உன்னை நானே தூக்கி வளர்க்குறேன், உனக்கு நானே கல்வியை கற்றுக் கொடுக்கிறேன், உனக்கு நானே நன்மையை செய்கிறேன்னு சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா?
எனக்கு எது நன்மைன்னு எனக்கு தெரியும், உம்ம வேலையை பார்த்துன்னு நீர் போம் அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால் பகவான் பார்த்து, ஓ நாம் நேர மனித உருவு வேற ஏதோ ஒரு ஆணு பெண்ணினுடைய உருவத்தை எடுத்துக்க கூடாது, இந்த பிள்ளையினுடைய தாயார் உருவத்தை அதாவது குலைக்காத நாச்சியாரும் தகப்பனார் உருவத்தை மகர நெடுங்குழைக்காதனுமே எடுத்துக்கொண்டு, ஆனால் தான் தான் தெய்வம் தான் தான் நாச்சியார்னு காட்டிக்கொள்ளாமல் உன்னை பெற்ற தாயாராகவும் உன்னை பெற்ற தகப்பனாராகவும் தங்களை காட்டிக்கொண்டு வளர்க்கிறார்கள். இப்போ பகவான் நமக்கு நேரே நன்மை செய்வதுங்கிறது தானே பகவத் உருவத்தை எடுத்துக்கொண்டு அப்படியே நன்மை செய்யணும்னு வந்தால் நாம் ஏற்றுக்க மாட்டோம். அதனால் தாயார் உருவத்தை நாச்சியாரும் தகப்பனார் உருவத்தை எம்பெருமானும் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை செய்கிறார்கள். அதனால் பூமியை காட்டிலும் பொறுமையில் சிறந்தவள் யாருன்னா தாய். ஆகாசத்தை காட்டிலும் உயர்வானவர் யாருன்னா தகப்பனார். அதை எடுத்து காட்டினார். அதுக்கு அடுத்தது கிம் ஸ்வித்து பகுதரம் திருநாத்து. புல்லு இருக்கு இல்லையா, புல்லு, அந்த புல்லை காட்டிலும் தாழ்ந்தது எது அப்படின்னு கேட்கிறார். இருக்கிறதுலேயே நாம் பொதுவாக தாழ்ந்தது அப்படின்னா புல்லு அப்படின்னு சொல்கிறோம். புல்லை காட்டிலும் தாழ்ந்தது எது அப்படின்னு கேட்கிறார். நாம் அவர் என்ன பதில் சொல்ல போகிறாரோ அந்த பதிலை நாம் கடைபிடிக்கிறது இல்லை. ஆனால் புல்லை காட்டிலும் அதுதான் தாழ்ந்ததுன்னு சொல்ல வரார். புல்லை காட்டிலும் தாழ்ந்தது எது அப்படின்னா அதுக்கு தெரிவிக்கிறார், சிந்தா பகுதரி திருநாத்து. புல்லை காட்டிலும் தாழ்ந்தது எதுன்னா கவலை அப்படின்னு சொல்றார். கவலை அப்படிங்கிறது புல்லை காட்டிலும் தாழ்ந்ததான். ஏதோ ஒரு இடத்துல புல்லை அடைச்சி வைக்கணும்னு வச்சுப்போம். ஏதோ ஒரு கூடை இருக்குது, அப்போ அதில் புல்லை அடைச்சி வைக்கணும்னு வச்சுப்போம். அப்போ இதில் ஒரு 10 புல்லு கட்டு வைக்கலாம். அப்போ இந்த இடத்துக்குள்ளே புல்லுங்கிறது இவ்வளவு தான் போகும். அப்போது புல்லு கூட ஒரு இடத்துக்குள்ளே செல்லுவதற்கு நுழைவதற்கு ஒரு அளவு இருக்குது. ஆனால் மனசு கட்டவரல் அளவுக்கு இருக்கக்கூடிய மனசு, அதுக்குள்ளே இவனுக்கு இருக்கக்கூடிய கவலையை பார்த்தா மலை போன்ற கவலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் அது கூடவே கூடாதான். கவலையை விட்டுவிட வேணும்.
பகவத்கீதையில் கடைசி ஸ்லோகம் அது என்ன தெரியுமா? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா அப்படின்னு தெரிவிக்கிறார். என்னுடைய திருவடியை பற்றுவாய், நான் உன்னை எல்லா பாப்பங்களில் இருந்தும் விடுவித்து உனக்கு முக்தியை கொடுக்கிறேன். பகவானுடைய திருவடியில் சரணாகதி பண்ணினா அவனுடைய கர்மாவை ஒழித்து அவனுக்கு முக்தி கொடுக்கிறான் பகவான். அதை சரம ஸ்லோகத்தில் தெரிவிக்கிறார். அதில் கடைசி வார்த்தை என்னன்னா மாசுச்சஹா அப்படின்னு அர்த்தம். மாசுச்சஹா அப்படின்னா சோகப்படாதே, கவலைப்படாதே அப்படின்னு தெரிவிக்கிறார். எதுக்காக நாம் கவலைப்பட்டு இருக்கணும்? நமக்கு நன்மையை செய்வதற்காக உள்ள பகவான் எழுந்தருளி இருக்கிறான். உனக்கு நன்மையை செய்ய மாட்டேனா, நீ என்கிட்ட வரமாட்டியா அப்படின்னு உள்ளே இருக்கிறவர் காத்துன்னு இருக்கார். 15-20 வருஷத்துக்கு முன்னாடி சோழி பிரஷ்னம் பண்ணி பார்த்தா, நம்முடைய சன்னதியிலேயே சோழி பிரஷ்னம் பண்ணி பார்த்தாளாம். அப்போது அவர் என்ன சொன்னார்னா, மகரனிடங்குழைக்காதன் இந்த ஊரில் இருக்கிறவ அத்தனை பேரும் அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்கார், வந்து வாங்கிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நம்முடைய கவலையை போக்கணும்னு அவர் உள்ள உட்கார்ந்துன்னு இருக்கார், நாம் எதுக்காக கவலைப்பட்டு இருக்கணும்? அதனால் மிகவும் தாழ்வாக புல்லை மதிக்கிறோம். அந்த புல்லை காட்டிலும் இன்னும் தாழ்வாக கவலையை மதிக்கணுமா? அதாவது கவலையை மதிப்பதுன்னா என்ன? கவலையை விட்டுவிட வேணும் அப்படின்னு தெரிவிக்கிறார். அதனால் இது இப்படி நடந்துடுமோ, அது அப்படி நடந்துடுமோ, அதனால் நமக்கு இப்படி ஆயிடுமோ அப்படின்னு ஒரு காலும் கவலைப்படுவது அப்படிங்கிறது கூடாது. நாம் எத்தனை பண்ணினாலும் அவர் மேலே இருந்து ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கார், அவர் கணக்குத்தான் சரியாக வரும். நமக்கு கணக்கும் போட தெரியாது, அதை சரியாக நடத்தவும் தெரியாது. அதனால் அவன் பார்த்து நடத்துகிறான். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? என்னுடைய கவலையை போக்குவாய் அப்படின்னு அவனிடத்துல தெரிவித்தால் போதும். அதனால் கவலைப்படுவது அப்படிங்கிறது கூடாது, அதை தெரிவிக்கிறார். சிந்தார்ணவ கதப்பாதம் நாசசாத ஆப்லவோ யதா. சீதைக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு ஜனக சக்கரவர்த்தி கவலைப்பட்டாராம். அதை ஸ்ரீராமாயணத்தில் எடுத்து காட்டுறார். சீதைக்கு கல்யாணம் ஆகலையேன்னு ஜனக சக்கரவர்த்தி கவலைப்பட்டாராம். அப்படியா சீதே, அப்போ உனக்கு எத்தனை வயசாயிடுத்து, ஏன் ஜனக சக்கரவர்த்தி கவலைப்பட்டார் அப்படின்னு கேட்க, அப்போ சீதை தெரிவிக்கிறார், எங்க தகப்பனார் பெண்ணுக்கு வயசாயிண்டே போறது, இன்னும் கல்யாணம் ஆக மாட்டேங்கிறதே, சீதைக்கு 6 வயசாச்சு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு கவலைப்பட்டாராம். 6 வயசாச்சு இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு கவலைப்பட்டதுங்கிறது அந்த காலம். நாம் 6-5-30 கல்யாணம் ஆகலையேன்னு கவலைப்படுவது இந்த காலம். அதனால கவலைப்படுவது அப்படிங்கிறது ஒரு காலம் கூடாது.